வணக்கம் மக்களே, welcome to MSV garden. எல்லாருக்கும் இப்போவே வந்து அட்வான்ஸாக தமிழ் நியூ இயர் சொல்லிடுறேங்க. கேட்டிங்கன்னா நம்ம முன்னாடியே வந்து அதுக்கான காம்போ ஆஃபர்லாம் போட போகிறோங்க இல்லையா, அதனால தாங்க உங்களுக்கு இந்த காம்போவில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரோஸ் பிளான்ட்ஸ் சூப்பராக இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா 350 ருபீஸுக்கு கிடச்சிருங்க. நம்ம professional courier and Mettur parcel service இது ரெண்டுத்துலேயும் இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா தாராளமாக நீங்கள் வாங்கிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எம்எஸ்எஸ்ல கூட ஃபுல் சாயிலோட எடுத்துக்கலாம். வழக்கமாக வந்து இந்த காம்போக்கு ஒரு நேம் வைப்பீங்களே, இந்த காம்போ நேம் என்னன்னு கேட்டிங்கன்னா தமிழ் நியூ இயர் காம்போ 5ங்க. உங்களுக்கு இதில் 5 ரோஸ் பிளான்ட் 350 ருபீஸ் கிடைச்சிரும். வாங்க சரி என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பிள் ரெட் ரோஸுங்க. இந்த ஆப்பிள் ரெட் ரோஸ் நல்லா கொத்து கொத்தாகவும் நல்லா பஞ்சு பஞ்சாகவும் பூ வைக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டி. நல்லா பெரிய பூவாகவும் உங்களுக்கு இந்த மாதிரி வைக்குங்க. எல்லா பட்ஸ் ஃப்ளவரோட அவைலபிளாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சூப்பர் ஃப்ராக்ரன்ஸாக இருக்கக்கூடிய பாரடைஸ் ரோஸ் தாங்க. இதுவும் பட்ஸ் வித் ஃப்ளவரோடையே இந்த மாதிரி சூப்பரான ஃப்ரெஷ்ஷான பிளான்ட் அவைலபிளாக இருக்குங்க. அதை பார்த்தோம்னா நல்லா கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ரொம்ப மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்கக்கூடிய இந்த பட்டன் பன்னீர் ரோஸ் தாங்க. இது வந்து செடி நிறைய வந்து எப்பயுமே பூ வச்சுட்டே தான் இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கவும். நீங்கள் ஃப்ளவரை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குன்னு. இது பாருங்கள் நீங்களே பிளான்ட் வந்து எவ்வளோ வந்து புஷ்ஷாக சூப்பராகவும் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பிளான்ட்டு இப்போ நம்மக்கிட்ட இது அவைலபிளாக இருக்குது. இது வந்து காம்போவில் கொடுக்குறோம். நான்காவதாக பார்த்தோம்னா உங்களுக்கு நல்லா கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய காஷ்மீரி ரோஸ் தாங்க. இந்த காஷ்மீரி ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது ரேர் தான். இந்த காம்போ பேக்கில் நம்ம உங்களுக்கு கம்மி ரேட்லேயே வந்து கொடுக்குறோங்க. அதுக்கப்புறம் அஞ்சாவதாக பட்டர்ஃப்ளை ரோஸுங்க. இந்த ரோஸும் கிடைக்கிறது ரேர் தான். நம்ம வந்து இப்போ இதையும் வந்து உங்களுக்கு காம்போ பேக்கில் கம்மி ரேட்டில் கொடுத்துட்ருக்குறோம். மொத்தம் உங்களுக்கு 5 பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ் கிடைச்சிரும். எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா கொரியர் சார்ஜஸ் வந்துடும். Professional courier, metro parcel service ரெண்டுத்துலேயும் நம்ம சென்ட் பண்ணிட்டு இருக்கோம். வீடியோவில் காட்டின பிளான்ஸ் எல்லாம் இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு சேம் வெரைட்டி கொடுக்க முடியும். சப்போஸ் 1 or 2 stock out ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக வேறு பிளான்ட்டை தான் வாங்க முடியும். உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா சீக்கிரம் இதே புக் பண்ணிக்கோங்க. எவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பண்ண முடியும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்படி வீடியோக்கு லைக் போட்டுருங்க.